எம்ஜிஆர் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு வானிலை ஆய்வாளர் திரு செல்வகுமார் இணைந்திருக்கிறார். வாருங்கள், பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
வங்கக்கடலில் புயல் ஒன்று உருவாகி இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். அது அதிதீவிர புயலாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக சொல்றாங்க. என்ன நடக்குது?
அதாவது வங்கக்கடலிலே தெற்கு அந்தமான் பகுதியில் உருவான காற்று சுழற்சி நேற்றைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானது. அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்றைக்கு உருவெடுத்தது. இன்றைக்கு இரவு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனா உருவெடுக்க போகுது. நாளைக்கு மதியம் அது புயலாக உருவெடுக்க போகுது. இப்போ வரைக்கும் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகத்தான் இருக்கு. இது இல்லாம அரபிக்கடலையும் மகாராஷ்டிர கரையை ஒட்டி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கு. ரெண்டும் ஒரே பவர் தான். இதுவும் மண்டலம் தான், அதுவும் மண்டலம் தான். ஆனால் அதுக்கு போதிய காற்றோ கடல் வெப்பமோ இல்லாம மண்டலமாவே இருந்துட்டு இருக்கு. ஆனால் இதற்கு ரொம்ப சாதகமா இருக்கிற காரணத்தினால புயலா மாறப்போகுது. இப்போ நாளைக்கு புயல் மட்டும் இல்ல, தீவிர புயலாமா ஆக போகுது. இது புயலாகி இப்ப எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கு.
ம்.
இப்போ காலையில ஆயிரம், இப்போ ஐம்பது கிலோமீட்டர் வந்திருக்கு. இந்த நிகழ்வு தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசை நோக்கி, மேற்கு மேற்கு வடமேற்கு திசை நோக்கி சென்னைக்கு சுமார் முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் நெருக்கமா நகர்ந்து வரும். இப்ப சென்னையில இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிறது முன்னூத்தி ஐம்பது வரைக்கும் நகரும் சென்னை ஒட்டி. ஆனா சென்னைக்கு முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் நகர்ந்து பிறகு அது திசை மாறி ஆந்திர பிரதேசம் நோக்கி திசை மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது ஆந்திர பிரதேசத்தோட கோதாவரி மாவட்டம் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ம், ம், ம்.
இப்படி கடந்தால் தமிழ்நாட்டிற்கு இன்றைக்கு வெப்ப சலன இடிமழை பொழிவு, அதாவது நிகழ்வை நோக்கி தரைக்காற்று போகும் பொழுது தரைக்காற்று வெப்பமடைந்த காற்று கடலோரம் வந்து மழைப்பொழிவை கொடுக்குது ஆங்காங்கே. தாம்பரத்துல கூட இன்றைக்கு மாலையில ஒரு மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். அப்புறம் ஊத்துக்கோட்டை பகுதியிலிருந்து வந்துட்டு இருக்கு சில மேகங்கள்லாம். அடுத்து பாத்தீங்கன்னா கல்வராயன் மலைப்பகுதியில உருவாகி மழை மேகங்கள் தற்பொழுது விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்கள், திருவண்ணாமலை விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி கடலூர் பகுதியை நோக்கி மழை மேகங்கள் தீவிரமடைந்து வந்து கொண்டிருக்கு. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்துல மதுரை வடக்கிலிருந்து சிவகங்கை மற்றும் ராமநாதபுர கடலோரத்தை நோக்கி மழை மேகங்கள் வந்து கொண்டிருக்கு. இடையில மாலை நெய்வேலியிலிருந்து மயிலாடுதுறை நோக்கி ஒரு மழை மேகங்கள் வந்து நல்ல மழைப்பொழிவை கடலூர் மாவட்ட தெற்கு பகுதி நெய்வேலிக்கு தெற்கே மயிலாடுதுறை மாவட்டத்துல பரவலான மழை பொழிவு கொடுத்தது. இந்த போலதான் நாளைக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும். சென்னைக்கும் இருக்கும், டெல்டா மாவட்டத்துக்கு இருக்கும். ஆனா பெருசா பரவலா பெரிய மழை இருக்காது. இன்னைக்கு நாளைக்கும் கடல்ல இருக்கக்கூடிய நிகழ்விற்கு மெல்ல நகரும் காற்று மேற்கு திசை வடமேற்கு திசையிலிருந்து போய் வெப்பசலன இடிமழை பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஏழாம் தேதி நாளை மறுதினம் தான் இது நமக்கு சென்னைக்கு கிடைக்கும் முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவுக்கு வருவது. அன்றைக்கு தான் திருவள்ளூர் மாவட்ட கிழக்கு பகுதி மற்றும் சென்னை மற்றும் ஒட்டுமொத்த ஆந்திர கடலோர பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. தமிழ்நாட்டில் இப்ப இந்த முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்தால் இந்த திருவள்ளூர் மாவட்ட கிழக்கு பகுதிக்கும் சென்னைக்கும் செங்கல்பட்டு மாவட்ட பகுதிக்கு தான், செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் வடக்கு பகுதி, சென்னை ஒட்டிய பகுதி மற்றும் திரு சென்னை மற்றும் திருவள்ளூரோட திருவள்ளூருக்கு கிடைக்க உள்ள பகுதி இப்படி இருந்தா இப்படிதான் மழைப்பொழிவு கொடுக்கும். உள்ளே பாத்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்கும் மேகமூட்டத்துடன் காணப்படும். மேற்கு திசையிலிருந்து காற்று வரும். அதாவது கேரளா வழியாக மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். கணவாய் பகுதிகள் வழியாக சாரலை வந்து கொடுக்கும். அது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வங்கக்கடல் நோக்கி வரும் பொழுது மேகமூட்டத்தை கொடுக்கும். ஆங்காங்கே தூறலை கொடுக்கும். பெரிய மழை இல்லை, நனைக்கும் மழை, தூறல் மழை என்று ஆங்காங்கே இருக்கும். மிதமான மழைப்பொழிவு வடகடலோரம் மற்றும் வட உள்பகுதிகளில் இருக்கும்.
ம்.
கனமழை சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இருக்கும். இந்த பழவேற்காடு, இந்த கும்மிடிப்பூண்டி அந்த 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 பகுதியில மட்டும் வட திருவள்ளூர் மாவட்டத்தோட வட கிழக்கு பகுதி அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் மிக கனமழை பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இதுதான் அதிகபட்ச மழைப்பொழிவா இந்த நிகழ்வால் தெரியுது.
ம்.
அதுக்கப்புறம் விலகி போய் ஆந்திர பிரதேசம் காக்கிநாடாவிற்கு தெற்கு புறமாக ஏனாம், புதுச்சேரியோட பகுதி ஏனாம் பகுதியில அது கரை கடக்கும் போது, கரை கடந்தாலும் கரை கடக்கிறதுல செயல் கரை கடக்கும் போது செயலிழக்கும். ஆந்திர பிரதேசத்தோட கிழக்கு கோதாவரி மாவட்ட காற்று பாதிப்பும் மேற்கு கோதாவரி மற்றும் கிருஷ்ணா விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் வெள்ள பாதிப்பையும் ஏற்படுத்த போகிறது. அங்க போய்
ம். ம். இதுல இன்னொரு விஷயம், இந்த புயல்னால நேரடி பாதிப்பு எதுவும் தமிழ்நாட்டுக்கு இல்லையா?
நேரடியாக கரை கடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதிகபட்சமா நெருங்கி வர்ற தூரம் முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் தான் வரும் போல இருக்கு.
திசை மாறவும் வாய்ப்பு இல்லையா?
இன்னும் நேரடியாக கரை கடப்பதற்கு வாய்ப்பு இதுவரைக்கும் இல்லை. உலக வானிலையாளர் எல்லாமே ஆந்திர பிரதேசம் நோக்கி கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். ஆனால் வாய்ப்பு இருக்கு, ஆனால் அது வந்து உறுதிப்படுத்த முடியாது. கடல் நீரோட்டம் ஒன்று மட்டும்தான் அது ஆந்திர பிரதேசத்தை நோக்கி போவதற்கு சாதக வழி நடத்துகிறது. வளிமண்டலம்லாம் கொஞ்சம் எதிர்ப்பா தான் இருக்கு. ஆனால் இன்னும் வந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் வரைக்கும் தமிழ்நாட்டை நோக்கி நகரும் என்பதனால இருபத்தி ஏழாம் தேதி காலை வரைக்கும் தமிழ்நாட்டை நோக்கி நகரும்.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் தான் திசை மாறப்போகுது. எந்த அளவிற்கு நெருங்கும் அதுக்கப்புறம் இன்னும் கவனிக்க வேண்டியிருக்கு. நாளை ஒரு நாள்
ம், ம், ம். இது கரையும் தீவிர புயலாக தான் கடக்குமா?
கரை, அதாவது புயலாக நாளை மதியம் மாறி இருபத்தி நாலு மணி நேரம், அது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல ஒரு முப்பது மணி நேரம் வரைக்கும் புயலாகவும், பிறகு தீவிர புயலாக ஆந்திர பிரதேச கரையை நெருங்கும் போது தீவிர புயலாக உருவாகி கரையை கடக்கும் பொழுது கரையில காற்று பெருசா இருக்காது.
ம். ம்.
அந்த கடல் உதாரணத்துக்கு சொல்ல போனா அந்த போட்டெல்லாம் கட்டியிருப்பாங்கன்னா அந்த ஜெட்டி துறைமுகம் அந்த இடத்துல நல்ல ஒரு வலுவான ஒரு காற்றை கொடுக்கும். கரை ஏறியதும் டக்குன்னு செயலிழந்துரும்.
அதாவது கடல்ல அந்த க தண்ணீர் பகுதியை கரையை ஒட்டிய பகுதியில நூத்தி பத்து கிலோமீட்டர் இருக்கும். அப்படியே ஏறி சும்மா ஒரு நூறு மீட்டர் வந்தாலே நூத்தி பத்து என்பது தொண்ணூறாக குறைஞ்சிருக்கும். இன்னும் உள்ள வரும்போது அது எழுபத்தஞ்சு ஐம்பது என்று குறைந்துதான் செயலிழந்து தான் உள்ள போகும். ஆனா செயலிழந்து ஒரு தாழ்வு மண்டலமா வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் பயணிக்கும். தெலுங்கானாவின் கிழக்கு பகுதி, ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் வழியா வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் பயணிக்கும். இதனால தமிழ்நாடு தொட்டு இன்னும் கொஞ்சம் நெருங்கி வந்தால் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். இது முன்னூத்தி அறுபது என்றால் இதான்.
எத்தனை சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த புயலினால் தமிழ்நாட்டிற்கு அல்லது சென்னைக்கு மழை பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க சார்?
அதாவது இந்த முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் நெருங்கி வந்து இதோட வெளிக்காற்று வந்து உள்ள வாங்கும். முன்னூத்தி அறுபதுங்கிறது பெருசா காத்திருக்காது, சும்மா லேசாசியம் அவ்வளவுதான். சும்மா சாரல் கொடுக்கும். ஆஹ் செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்துல எல்லாம், ராணிப்பேட்டையெல்லாம் லேசான மழைப்பொழிவு கூட கொடுக்கலாம். ஆஹ் அப்படியே அதுல கொஞ்சம் டபுளா இருக்கும். இதுல சாரல் மழைன்னா அது கொஞ்சம் மிதமா லேசான மழையா இருக்கும். சென்னையோட மேற்கு பகுதிக்கும் தெற்கு பகுதிக்கும். சென்னையோட வடக்கு பகுதி பாரிஸ் கார்னர் மற்றும் வட சென்னை இதெல்லாம் பாத்தீங்கன்னா சற்று கனமழை இருக்கும். கனமழை இருக்கும், சற்று கனமழை இருக்கும். சற்று கனமழை உறுதி, கனமழை இருக்கும் வட சென்னை. திருவள்ளூரோட திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, எண்ணூர், அப்படியே ஊத்துக்கோட்டை, பழவேற்காடு, தடா, இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பதினைந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யலாம், அவ்வளவுதான். அதுவும் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு தான் மழையா இருக்கு. சென்னைக்கு பெரிதா இருக்காது, இருக்கும் பெருசா ஒரு பத்து பதினெண்டு சென்டிமீட்டருக்குள்ளேயே நிறைவடைந்து விடும் வட சென்னை.
ம். தமிழ்நாட்டிற்கு எதுவும் ஆஹ், நேரடியாக தாக்கக்கூடிய புயல் இந்த பருவ பருவமழை காலகட்டத்துல உருவாகி வர வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்கிறது. இந்த நிகழ்வு கரை கடப்பதை பொறுத்திருந்து பாருங்க. இந்த புயல் கரை கடக்கும் இடத்துல எப்படிப்பட்ட ஒரு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்த போகிறதுன்னு பாருங்க. காற்று பாதிப்பையும் பாருங்க. இதே போன்று தமிழ்நாட்டுக்கும் இருக்கிறது. ஆரம்ப கட்ட நிகழ்வு எப்பொழுதுமே ஆந்திர பிரதேசம் தான் போகும்.
ஓகே.
ஆரம்ப கட்ட நிகழ்வு எப்போதும் ஆந்திர பிரதேசத்துக்கு தான் போகும். வடக்கே குளிர் வர குளிர் வர கொஞ்சம் கொஞ்சமா நிகழ்வு. ஆந்திர பிரதேசம் என்பது வட தமிழ்நாடு, பிறகு டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், இலங்கை, தென் மாவட்டங்கள், கன்னியாகுமரி வழியா, குமரி கடல் வழியா, இப்படியெல்லாம் நிகழ்வு ஜனவரி இறுதி வரை இருக்கு. இந்த நிகழ்வு கரை கடந்து அரபிக்கடல் ஒரு நிகழ்வு இருக்கு, அதுவும் புயலா மாறி அரபிக்கடல் நிகழ்வு நவம்பர் ஒண்ணு தான் கரை கடக்கும்.
ம், ம், ம்.
இது இருபத்தி எட்டாம் தேதி. ரெண்டும் கரை கடந்து செயலிழப்பதற்கு மூன்றாம் தேதி ஆயிடும். நவம்பர் மூன்றாம் தேதி செயலிழந்த பிறகு காற்று கலைந்து புதிய நிகழ்வை உருவாக்கணும். அது அஞ்சாம் தேதி ஆயிடும். நவம்பர் அஞ்சுக்கு மேல அடுத்த நிகழ்வு உருவாகி ஓ அடுத்து ஒரு பத்து நாளைக்கு நிறைய மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும். அப்புறம் ஒரு எட்டு நாள் இடைவெளி கிடைக்கும். அடுத்து நிறைய அடுத்து ஒரு நிகழ்வு என்று நிகழ்வு வரிசையா வந்துட்டே இருக்கும். மழைப்பொழிவு நிறைய இருக்கு.
ம்.
தென் தமிழகத்துக்கு எந்த வித பாதிப்புமே இல்லையா?
தென் தமிழகத்திற்கு இந்த நிகழ்வால் மேற்கு தொடர்ச்சி மலையோட மேற்கு பகுதி, அதாவது கன்னியாகுமரி மாவட்ட பகுதி, அதே போல குற்றாலம், நாலுமுக்கு ஊத்துக்கு அந்த பகுதிக்கு கிழக்கிருந்து வந்தாதான் நாலுமுக்கு ஊத்துக்கு நிறைய மழை பொழிவு கொடுக்கும். நேற்றைக்கு கிழக்கிருந்து காத்து வந்துச்சு, இன்னைக்கு மேற்கிருந்து காத்து வருது. நேற்று அரபிக்கடல் நிகழ்வுக்கு காற்று போனுச்சு, இன்னைக்கு வங்கக்கடல் நிகழ்வுக்கு காற்று போகுது. அதனால மேற்கு தொடர்ச்சி மலையோட மேற்கு பகுதி, கொடைக்கானல் பகுதி, அதே போல தேனி மாவட்ட மேற்கு பகுதி, அந்த முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, இடுக்கி அணைக்கட்டு பகுதி மற்றும் அப்படியே மூணாறு போன்ற பகுதிகள், அதே போல இந்த கொடைக்கானல் மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய கேரள எல்லையோர பகுதி, திருப்பூர் மாவட்டத்தோட அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, வால்பாறை பகுதி, நீலகிரி மாவட்ட பகுதி, இதுதான் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல மட்டும்தான் இந்த மழை இருக்கும். கிழக்கே சாரலாக வரும். இப்ப கன்னியாகுமரியில பெய்கிற மழை ஆரல்வாய் மொழி வழியாக தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் சாரல் வரும், தெற்கு பகுதி ராதாபுரம் பகுதிக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குற்றாலத்திலிருந்து வரக்கூடிய சாரல் கயத்தாருக்கு சாரல் வரும். இப்படி சாரல் மழை இருக்கு, லேசான மழை இருக்கலாம், பெரிய மழை இல்லை, ஆனால் மழையில நல்ல மழை இருக்கும்.
ம், ம், ம். இந்த வடகிழக்கு பருவமழை பார்த்தா எப்படிங்க சார்? வ- வழக்கமான அந்த சூழல் தான் இருக்குதா? வழக்கமாக சராசரி மழை அளவு தான் கிடைக்குமா, அல்லது அதிகமா கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்க வாய்ப்பு இருக்கா? எப்படி ப்ரிடிக்ட் பண்றது?
ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை நாம நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் பெய்யும். இப்போ வடகிழக்கு பருவமழை இருபத்தோரு சென்டிமீட்டர் பெஞ்சிருச்சு. இப்ப ரெண்டு நாளா இல்லாதனால கொஞ்சம் சராசரிக்கு சராசரி கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது. அதாவது சராசரி குறைவா இல்ல, நாற்பத்தஞ்சு பெய்யணும், இருபத்தோரு சென்டிமீட்டர் பெஞ்சிட்டு இப்போ வரைக்கும். இன்னும் பெய்ய வேண்டியது
சராசரியாவே பாதி பாதி எட்டிடுச்சா?
ஆஹ் பாதி தொட்டுடுச்சு. டிசம்பர் வைய டிசம்பர் வரை பெய்ய வேண்டிய மழையில பாதி கிடைத்து விட்டது இப்பொழுது.
ஓகே.
ஆக இப்பொழுதே அணைகள் எல்லாம் நிரம்பி இருக்கின்றன. எல்லா அணையும் நிரம்பி இருக்குங்க, நிரம்பாத அணையே இல்லை. உள்ள அணைகள் கூட சாத்தனூர் அணை, சென்னை உள்ளிட்ட ஏரிகள், சென்னையில் கூடிய ஏரிகள் எல்லாமே, அதே போல தென் மாவட்டங்கள் வைகை உட்பட காவிரி நீர்பிடிப்பதில் பெய்யறதுனால மேட்டூர் நிரம்பி இருக்கு. நீலகிரி மாவட்டத்தில் பெய்த மழையினால பவானி சாகர் நிரம்பி இருக்கு. உபரி நீரும் போயிட்டு இருக்கு. மேட்டூர்ல இருந்து எழுபதாயிரம் கனஅடிட்ட போயிட்டு இருக்கு காவிரியில, ஆத்துக்கு, கடலுக்கு. இப்படி எல்லா அணைகளும் உபரி நீர் போய் கொண்டிருக்கு. இதனால இன்னும் வந்து உபரி நீர் தான், தண்ணி எல்லாமே எக்ஸஸ் தான். அதனால மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் இனிமேல் விரைக விரைவில் அடுத்த நிகழ்வு உருவாடா இந்த இந்த இருபது சென்டிமீட்டர் இன்னும் இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் தான் தேவை. இந்த இருபத்தஞ்சு இருபத்தி நாலு சென்டிமீட்டர் தான் தேவை. இந்த இருபத்தி நாலு சென்டிமீட்டரும் இந்த நவம்பர் பதினஞ்சுக்குள்ளரே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நவம்பர் இருபதுக்குள்ளரே கிடைக்கும்.
ம், ம்,
அதுக்கப்புறம் பெய்யறது எல்லாமே எல்லாம் சராசரி கூடுதல் மழை தான்.
ம், ம். கடந்த ஆண்டுக்கு முந்தின ஆண்டு பார்த்தோம், நிறைய மழை வெள்ளத்தினால சென்னை பாதிக்கப்பட்டது, சில மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டது. சென்ற ஆண்டு அந்த அளவுக்கு இல்ல, ஒரு பெருவெள்ளம் ஆஹ் அந்த ஒரு பாதிப்புக்கான வாய்ப்புகள் எப்படிங்க சார்?
அதாவது பெருவெள்ளம்னா நீங்க எந்த மாதிரியான பெருவெள்ளையே தெரியுங்க கற்பனையில் எடுத்துக்கொள்ளுவீங்கன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வேறு, அது வேற விதமானது.
ம்.
அதுக்கு பிறகு வந்த வெள்ளம் அது வேற விதமானது, அதிக மழைப்பொழிவு.
இல்ல, கண்டினியூஸா நிக்காம மழை கூட்டும் பாத்தீங்களா?
இப்போ
நிக்காம ஒரு குறிப்பிட்ட மணி நேரங்கள் பேஞ்சுக்கிட்டே இருக்கு.
அதுதான்
ஒரு ஒரு சீசன்ல பெய்ய வேண்டிய மழை ஒரு நாள் நைட்ல பெஞ்சது, அந்த மாதிரி மழையை கேட்கிறேன்.
அந்த மாதிரி கண்டி அதாவது கண்டிப்பாக இந்த நிகழ்வெல்லாம் சென்னைக்கும் இருக்கு, வடகடலோர மாவட்டங்கள் எல்லாவற்றிற்குமே இருக்கிறது. ஆக எல்லாமே நம்ம பெரும்பாலும் இந்த சென்னைக்கு எளிதிலே வந்து பாதிக்கும். ஏன்னா இருக்கும் இடமெல்லாம் கட்டிடம், கட்டிடத்தில் பெய்வது எல்லாம் வந்தால் மழை சாலைக்கு தான் வரணும். சாலையிலிருந்து கூவம் அடையாறுல தான் போயாகணும். ஆகவே இதை தவிர வேற வழி இல்லை. அதனாலதான் இந்த பிரச்சனையே சென்னைக்கு. சென்னைக்கு எல்லா மழையும் சாலைக்கு தான் வரணும். சாலையிலிருந்து சாக்கடை வழியா கூவம் அடையாறுல போறதுனாலதான் இந்த பிரச்சனையே. ஆகவே சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு இருபது சென்டிமீட்டர் வந்தாலே கொஞ்சம் தேங்கத்தான் செய்யும். அதை நாம வந்து பொருட்படுத்திக் கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும், அவ்வளவுதான், வேற வழி இல்லை. அப்படிப்பட்ட அமைப்பு தான். கடலும் உள்வாங்காது. ஏதாவது ஒரு புயல் வந்தாலே கடல் ரைஸ் ஆயிடும், ஹை டைடு வந்துடும்.
ம்.
கடல் வந்து பெரிய அளவில் உயர்வா உயரமா இருக்கும், காற்று நிறைய உள்வாங்காது.
ம், ம்.
இந்த மாதிரி இயற்கை அமைப்புல இருக்கு நம்முடைய சென்னை. இதே பாருங்க, மும்பையில எவ்வளவு மழை பெஞ்சாலும் கொஞ்ச நேரம் தான் அந்த சாலையில தேங்கும். அதே போல தண்டவாளங்கள்ல தேங்கும், உடனடியாக வடிஞ்சிரும். ஏன்? மேற்கிலிருந்து கிழக்காக சரிந்து இருக்கிறது இந்தியாவோட எல்லா நிலப்பகுதியும். தக்கான பீடபூமியிலிருந்து எல்லா ஆறுகளும் கிழக்கு நோக்கி தான் பாயுது. மகாராஷ்டிராவிலிருந்து பாயிற கோதாவரியா இருந்தாலும் சரி, கிருஷ்ணாவா இருந்தாலும் எல்லாம் கிழக்கு நோக்கி. அதனால எல்லாம் நம்முடைய ஆந்திராவில பெய்யக்கூடிய மழை கூட சென்னை வழியா தான் வெளியேற வேண்டியிருக்கிறதுனால இப்படிப்பட்ட இந்த பாதிப்புக்கு எப்போதுமே வாய்ப்பு இருக்கு. அதனால மழை பொழிவும் இருக்கிறது.
ஆஹ் பருவமழை, இந்த வடகிழக்கு பருவமழை எவ்வளவு நாட்கள் நீடிக்க வாய்ப்பு இருக்குங்க சார்? டிசம்பர்லயே இல்ல ஜனவரி வரைக்கும் போகுமா?
கண்டிப்பாக ஜன இன்னும் நூறு நாள் மழை இருக்கு. அதுல பத்து நாள் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் தொண்ணூறு நாள் வடகிழக்கு பருவமழை இருக்கு. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும்.
பத்து நாள்லயே பாதி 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 சராசரி வந்துருச்சு.
ஆமா, இன்னும் தொண்ணூறு நாள் கிட்ட மழை இருக்கு. தொண்ணூறு நாள் இருக்கு மழை, வடகிழக்கு பருவமழை.
ஓ.
அதுல இனிமே நவம்பர் டிசம்பர் தான்.
ம், ம்.
இது வரைக்கும் பெய்ததெல்லாம் ஒரு சாம்பிள் தான் அப்படிதான் சொல்லணும். நவம்பர் டிசம்பர்லாம் நிறைய இருக்கு மழை.
ம், ம், ம். குளிர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குங்க சார் அந்த காலகட்டத்துல?
அதாவது குளிர் இருக்கும். குளிர் இருந்தாலும் அதற்கு அதே நாள்ல அடுத்த நாள் மழையாக மாறும். ஜனவரி இறுதி வரை குளிரும் இருக்கும், பனிப்பொழிவு, குளிர்னு சொல்ல முடியாது, குளிரும் இருக்கும். இப்போ ராமேஸ்வரத்துக்கு ஒரு நிகழ்வு வருதுன்னு வச்சுங்களேன். ராமேஸ்வர நிகழ்விற்கு சுற்றுப்புற காற்றையெல்லாம் ஈர்க்கும்.
ம்.
அப்ப சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது என்ன ஆகும்னா, கடல்ல இருந்து கடல் காற்று ஏறுறது ராமேஸ்வரம். ஆனால் வட உள் மாவட்ட பகுதியிலிருந்து இமயமலையிலிருந்து வரக்கூடிய காற்று குளிராக இருக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளில்.
கடல்ல இருக்கும்போது. அதே கரையை நெருங்கும் போது என்ன ஆகும்? கடல் நீராவி உள்ளே வரும்பொழுது அதுவே குளிர்வித்து மழை பொழிவு ஏற்படுத்தக்கூடிய அந்த குளிர்காற்று அது உபயோகமா இருக்கும் மழை ஏற்படுத்துவதற்கு. பனிப்பொழிவு இருந்தாலும் மழை இருக்கும், குளிர் இருந்தாலும் மழை இருக்கும். ஜனவரி இருபத்தி ஆறு வரை பனிப்பொழிவுக்கு இடையேயும் மழை இருக்கும். பனிப்பொழிவு மழைக்கு சாதகமா இருக்கும். ஏன்னா கடல் அதிக வெப்பம் அடைஞ்சிருச்சு. அதிகமான நீராவியை கொண்டு வந்து ஏற்றும் போது எவ்வளவு கடல் நீராவி இருக்கோ அவ்வளத்தையும் குளிர் வைக்கணும்னா அதிக குளிர்காற்று வேணும். அப்ப குளிர்காற்று வந்தாதான் மழையும் இருக்கு. குளிர்காற்று இருக்கிறது மழை வராதுன்னு நம்ம நினைக்க கூடாது. குளிர்காற்றும் மழை தருவதற்கு சாதகப்படி சாதகத்தை ஏற்படுத்தும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.